எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானம் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பிராண்டட் குர்த்தி வந்திருக்கு. நம்ம கல்கத்தாவிலிருந்து இப்போ வீடியோ போடுறோம். எல்லா சரக்கும் ஈரோடு புக் பண்ணிட்டோம். ஒரு 10,000 குர்த்தி வந்திருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3900, 2900, 4000 அந்த மாதிரி ரேட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா பாருங்க, இதுல உங்களுக்கு ரேட் போட்டிருக்கு பாருங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 3799 ரூபாங்க. சரிங்களா? பிராண்டட் நேம் இதுல இருக்குங்க. சரிங்களா? இந்த மாதிரி குர்த்திகள்லாம் உங்களுக்கு வெறும் 299 ரூபாய்க்கு தர போறாங்க. சரிங்களா? இப்ப கலெக்ஷன் பாத்துடலாங்க. இதே மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்திருக்குது. உங்களுக்கு நம்ம வீடியோல காட்டுறோங்க. கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா ஃபெமிகோங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இதெல்லாம் மார்க்கெட்ல என்ன ரேட் விற்கிறாங்கன்னு. அதே ஐட்டம் தாங்க. இது வந்து வெறும் 299 ரூபாங்க. பாருங்க, லேபிள்ல இருக்கு. அதே தான் இங்கேயும் இருக்கும். என்ன லேபிள் அடிச்சிருக்கோம் அதே தாங்க. வெறும் 299 ரூபா தாங்க. இந்த மாதிரி கட்டாவே வந்துருங்க. 6 பீஸுங்க. அதாவது வந்து எஸ் சைஸ்ல ஆரம்பிச்சீங்கன்னா XXL வரைக்கும் வந்துருங்க. ஃபெமிகோ கம்பெனிங்க. சரிங்களா? இது பாருங்க, 1720 ரூபா போட்டிருக்குங்க. இதோட விலையுமே அவ்வளவுதாங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா வெறும் 299 ரூபாங்க. இந்த மாதிரி கட்டாவே வந்துடும். கட்டில் 6 பீஸ் வந்துருங்க. ஸ்கெட்டோட வந்துருங்க. அதாவது 2 பீஸுங்க. இது வந்து 299 ரூபா 2 பீஸுங்க. இந்த மாதிரி கட்டுக்கு 6 பீஸுங்க. 2 பீஸ்ல வந்துருது. கோட் மாடலுங்க இது வந்து உங்களுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ரேட்ல பார்த்தீங்கன்னா வெறும் 299 ரூபா தாங்க. கோட் மாடல், கோட் தனியாக கழட்டிக்கலாங்க. இதுலயுமே எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 கலர் வந்துருங்க. பாருங்க, பிராண்டட் குர்த்தி கம்பெனியினுடைய நேமோட இருக்கு. இதனோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 ரூபா வருதுங்க. இதுவும் டிஸ்கவுண்ட் ரேட்ல பார்த்தீங்கன்னா 299 ரூபா தாங்க. சைஸ் பார்த்துக்குங்க. சைஸ் பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய சைஸ்னு. இதில் வந்து இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சைஸ்னு பார்த்தீங்கன்னா இது XL. இதில் வந்து XXL கூட இருக்குங்க. இதுவும் பாருங்க, சூப்பராக இருக்கும். காலர் மாடல் உங்களுக்கு வெறும் 299 ரூபா தாங்க. கட்டாவே வந்துடும். எல்லாமே உங்களுக்கு கட்டுக்கு 6 6 பீஸுங்க. கட்டாவே வந்துடும். இது பாருங்க, இது 299 தான். சைஸ் பார்த்தீங்களா?
பிராண்டட் பாருங்க, எல்லாமே ஒரே பிராண்டட் தான், மிக்ஸ் பிராண்டட் கிடையாது. எல்லாம் ஒரே குரேட் தான், ஒரே பிராண்டட் தாங்க வரும், மிக்சிங் கிடையாதுங்க. பாருங்க, உங்களுக்கு வெறும் 299 ரூபாய்க்கு. இப்போ இந்த குர்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் குர்த்தி தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா 2000 ரூபா விற்கிற பீஸ் தாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபர் ரேட்டில் வந்து நம்ம வந்து 299 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோங்க. எல்லாமே பிராண்டட் குர்த்தி தாங்க. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா கோட்டோட வருங்க, கோட்டு மாடலுங்க, எக்ஸ்ட்ரா கோட், அதாவது எக்ஸ்ட்ரா கோட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் 299 ரூபா தாங்க. எல்லாம் வந்து 2500 ரூபா 3000 ரூபா பிராண்டட் குர்த்தி உங்களுக்கு வந்து வெறும் 299 ரூபாய் கொடுக்குறாங்க. 80% 90% தள்ளுபடியில் கொடுக்குறாங்க. 70 80 90 அந்த மாதிரி தள்ளுபடியில் கொடுத்துட்ருக்கோங்க. எல்லாமே பிராண்டட் குர்த்தி தாங்க. ஒரு கட்டில் பார்த்தீங்கன்னா 6 பீஸ் வந்துருங்க. எம்எல் இருந்து XXL வரைக்கும் வந்துருங்க. இல்லை எஸ்எல் இருந்து XXL வரைக்கும் வருங்க. சரிங்களா? அடுத்த மாடல் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபேன்சியான குர்த்தி தான். பார்த்தீங்கன்னா பாருங்க, மாடலு ஹேண்டு எல்லாமே பாருங்க, ஃபுல் ஒர்க்காக இருக்கும். நல்லா ஹெவி ஸ்டைல் தாங்க. இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது 299 தாங்க. ஃபுல் அம்பர்லா கட்டிங்க, எல்லாமே பிராண்டட் குர்த்திங்க. எல்லாம் 2000 3000 விற்கிறதாங்க. சரிங்களா? எல்லாமே பிராண்டட் குர்த்தி தான், ஒரே பிராண்டட் தாங்க. நம்மள்ட்ட 10,000 பீஸ் வந்திருக்குங்க. உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் ரேட்டில் வந்து நம்ம வந்து கம்மியாக கொடுத்துட்ருக்கோங்க. வெறும் 299 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்க. அதே மாதிரி 199 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்க. எல்லாம் 299 ரூபா ஃபேன்சியான குர்த்திங்க. எல்லாமே 6 கலர் 6 சைஸ் வந்துருங்க. அதாவது ஒரு கட்டுக்கு 6 சைஸுங்க. எஸ்எல் இருந்து XXL வரைக்கும் வந்துடும். எல்லாமே ஃப்ரீ சைஸ் தாங்க. சரிங்களா? பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் குர்த்தி, எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான். உங்களுக்கு 299 199 அந்த மாதிரி ரேட்டில் கொடுத்துட்ருக்கோங்க. இதெல்லாம் 2000 2500 1500 அந்த மாதிரி விற்கக்கூடிய பிராண்டட் குர்த்திங்க. எல்லாமே உங்களுக்கு சீப் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோங்க. இது பாருங்க, இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேன்சி குர்த்தி தாங்க, நல்லா பிராண்டடுங்க. சரிங்களா? இது அப்படித்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 299 அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுத்துட்ருக்கோம். 2000 3000 ரூபா வர குர்த்திங்களா அந்த ரேட்டில் தான் 299 அந்த மாதிரி ரேட்டில் தான் கொடுத்துருக்கோம். அம்பர்லா பாருங்க, பெரிய அம்பர்லா கட்டிங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸுங்க. பாருங்க, என் சைஸ்க்கே கரெக்டாக இருக்கும், நானே போடலாங்க, அந்த அளவுக்கு இருக்கும் சைஸு. நல்லா ஃப்ரீ சைஸ் தானுங்க எல்லாமே. அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது அதே மாதிரி தானுங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு வெறும் 299 ரூபாய்க்கு ஜெய்ப்பூரி காட்டன் கொடுத்துட்ருக்கோம் பாருங்கள். குவாலிட்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். 2000 2500 1500 அப்படி பிராண்டடில் விற்கிற குர்த்தி வந்து வெறும் 299 ரூபா 199 அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுத்துட்ருக்கோங்க.
இது அப்படிதான் செட் வைஸ் தான் உங்களுக்கு. இது ஜெய்ப்பூரி காட்டன் தாங்க. வெறும் 299 ரூபா குர்த்தி. 6 கலருங்க. பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். எல்லாம் பிராண்டட் தாங்க, சேம் பிராண்டட் தான். சூப்பராக இருக்கும் கிளாத்து. அதில் பாருங்க பிளாக்கு.
இது ஒரு பிராண்டட் பாருங்கள். இது அப்படி தான் உங்களுக்கு எல்லாமே ஃபேன்சியாக தான் இருக்கும். எல்லாமே பிராண்டட் தான். உங்களுக்கு எதுவுமே லோ ஐட்டம் கிடையாது. எல்லாம் ஒரே பிராண்டட் சேர்ந்ததாங்க. எல்லாம் ஜீன்ஸு அந்த மாதிரி குர்த்தி அந்த மாதிரி தான் போட்டுட்ருக்கோம். நம்ம வந்து அம்பர்லா எல்லா ஐட்டம் இருக்குங்க. எல்லாமே ஜெய்ப்பூரி காட்டன், நல்லா ஃபேன்சி, எல்லாம் பிராண்டடுங்க. எல்லாமே 2000, 3000, 1500 அந்த மாதிரி உள்ள. இதுவும் ஒரு ஜெய்ப்பூரி காட்டன் தாங்க. இதனுடைய சைஸ் பாருங்கள். இதில் 6 பீஸ் வந்துடும். M, L, XL, XXL, 1ல 3XL வரைக்குமே வந்துடுங்க. 6 பீஸு 6 சைஸ் வந்துடுங்க. 299 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. சரிங்களா? பாருங்கள் மாடல் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள். ஹை ஃபேன்சி மாடலுங்க எல்லாமே வந்து. சைஸே பாருங்கள், என் சைஸ் 6 அடி ஹைட்டுக்கே கரெக்டாக இருக்கும். ஃபுல் லென்த்துங்க எல்லாமே வந்து. எல்லாமே பிராண்டட் குர்த்திங்க.
அதே கம்பெனி எல்லாம் ஒரே பிராண்டட் தாங்க.
சரிங்களா?
10,000 பீஸ் வந்திருக்கு. எல்லாமே ஒரே.
எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி பிராண்டட் குர்த்தி தான் பண்ணிகிட்ருக்குறோம். சரிங்களா? 2000 ரூபா உள்ள குர்த்தி தான் வந்து நம்ம ஒரு 299 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குங்க. 1500, 2000, 1000 அந்த மாதிரி உள்ளது 199 நம்ம 299 வரைக்கும் கொடுத்துட்ருக்கோங்க. இது பாருங்கள், இது ஒரு குர்த்தி தான். இது ஃபேன்சி மாடல் தான் பாருங்கள். 199 கொடுத்துட்ருக்குங்க. 199, 299. இதில் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலிருந்து 3000 ரூபா வரைக்கும் உள்ள ரேஞ்சுகள் உள்ளது இருக்குங்க. சரிங்களா? இதெல்லாமே வந்து பிராண்டடுங்க. இது பாருங்கள் எவ்வளோ ஹெவியாக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், கோட்டு மாடலுங்க. கோட்டு மாடல் கொடுத்தீங்க. இதை 2 பீஸுங்க. ஏதாவது வந்து காலரோடு வருது, எக்ஸ்ட்ரா ஓவர் கோட்டு வருங்க. இதுலேயும் சைஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் S, M, L, XL, XXL அந்த மாதிரி டைப்பில் தான் வருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 199 299 வரைக்கும் தான் கொடுத்துட்ருக்காங்க. சைஸ் பாருங்கள், என் சைஸ்க்கே கரெக்டாக இருக்குங்க. மேலே ஓவர் கோட்டோடு போட்டுக்கலாங்க. 10,000 பீஸ் வந்திருக்குங்க. ஆடிக்காக போட்டிருக்கோம் ஸ்பெஷலாக ஆடி ஆஃபரு. சீக்கிரம் வாங்க, சரக்கு தீந்துடும் உங்களுக்கு, உடனடியாக வாங்க. எல்லாம் ஆடி ஆஃபருக்காக போட்டிருக்குறோம். ஃபேன்சியாக இருக்கும் மாடலு. இது பாருங்கள், அடுத்து இது ஒரு ஜெய்ப்பூரி காட்டனுங்க. எல்லாமே கட்டு தாங்க. கட்டுக்கு 6 பீஸுங்க. எல்லாமே செட்டு வாய்ஸ் தான், அசார்டட் கிடையாது. எல்லாமே செட்டு வாய்ஸ் தான். சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு செட்டு செட்டாக தான் வரும். இது பாருங்கள், இந்த ஐட்டம் பாருங்கள், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
பாருங்கள், ஜெய்பூரி காட்டன் தான் பாருங்கள், எவ்வளோ பெரிய சைஸு. என் சைஸ்க்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். 6 அடி இருக்கிற எனக்கே இவ்வளோ பெரிய சைஸ் வருதுங்க. வெறும் 299 ரூபா தாங்க. 2500 3000க்கு விற்கிற குர்த்திகள்லாம் வெறும் 299 ரூபா பிராண்டடில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எல்லாம் பிராண்டட் குர்த்தி மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கோங்க. இந்த ஆஃபரில் வந்து 10,000 பீஸ் போட்டிருக்கோம். இதில் பிராண்டட், ஒன்லி பிராண்டட் தான். இந்த வீடியோவில் காட்டுறதுக்கு பூராமே ஒன்லி பிராண்டட் தாங்க. விலகம்மி குர்த்தி இருக்குது நம்மள்ட்ட 33 ரூபாயில் இருந்திருக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து பிராண்டட் ஐட்டம் 199லேருந்து 299 வரைக்குங்க. சரிங்களா? எல்லாம் பார்த்துக்கோங்க. எல்லாம் ஹெவி குவாலிட்டி தான். ஜீன்ஸ் குர்த்தி பாருங்க, இது ஜீன்ஸ் ஐட்டம் சூப்பராக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். எதுவுமே உங்களுக்கு கம்மியான விலை, கம்மியான ஐட்டம் கிடையாது. எல்லாமே வந்து ஃபேன்சியான ஐட்டம் தாங்க. சூப்பராக இருக்கும் கிளாத்துக்கு.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸுங்க. சரி பார்த்தீங்களா, என் சைஸ்க்கே கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே பிராண்டட் தான், சேம் பிராண்டட் தான். 299 ரூபாங்க, சூப்பராக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டோட வந்துருங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10,000 பீஸ் வந்திருக்குங்க. சரிங்களா? எல்லாமே வந்து உங்களுக்கு 299 ரூபா ஆஃபரில் போட்டு கொடுத்துருக்கோம். எல்லாம் 3000 ரூபா 4000 ரூபா உள்ள பிராண்டட் குர்த்தி தாங்க எல்லாமே. பார்த்தீங்களா சைஸ் பார்த்தீங்களா? இந்த வீடியோ பார்க்கணும் ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல் சைஸே பாருங்க எவ்வளோ சைஸ் இருக்கணும். வெறும் 299 ரூபாங்க. நன்றிங்க, கடைக்கு வாங்க.